ஸோ மார்னிங் இன்ஸ்டாவில் இந்த லெவல்ஸ் நம்ம போஸ்ட் பண்ணியிருந்தோம். ஸோ இன்றைக்கி 13 ஜனவரி எப்படி மார்க்கெட்டில் ட்ரேட் பண்ணணும்னு பார்க்கலாம். ஸ்ட்ராங்கரான ரெண்டு ரெசிஸ்டன்ஸ் ஜோனு ஓப்பன் ஆனது இந்த லெவலில். ஸோ நல்ல ஒரு ஸ்ட்ராங் ரிஜெக்ஷனு, அந்த லெவலுக்கு கீழேயே வந்து மார்க்கெட்டு இன்றைக்கி க்ளோஸ் வச்சுட்டாங்க. ஸோ இந்த இடத்துல ப்ரைஸ் க்ளோஸ் ஆகிருந்தது. அடுத்த கேண்டில் இந்த லெவல் வரைக்கும் வந்துட்டு புல் பேக் எடுத்திருந்தாங்க. ஸோ நம்ம என்ட்ரி ஆன லெவல் இந்த புல் பேக்கில் தான் என்ட்ரி ஆயிருந்தோம். ஸோ 25,700 கால் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு 1 ஹவரோட ரெசிஸ்டன்ட் இருக்குது. அங்கேருந்து தான் ப்ரைஸ் ரிஜெக்ட் ஆகிட்டு கீழே வந்து இந்த சப்போர்ட் லெவலில் இருந்துட்டு கேப்பை ஃபில் பண்ணிட்டு கீழே வரதுக்கு பாசிபிள் இருந்தது. புட் ஆப்ஷனில் ப்ரைஸு ஃபஸ்ட்டு கேண்டில் நல்ல ஸ்ட்ராங்கான பையர் கேண்டில் வந்து 1 ஹவரோட சப்போர்ட்டில் இருந்துட்டு இந்த லெவலில் சேலஞ்ச் பண்ணிட்டு மறுபடியும் இந்த புல் பேக் வந்திருந்தாங்க. ஸோ அடுத்த கேண்டில் கால் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா ஸோ ஸ்ட்ராங்கராக இந்த லெவலில் வந்து கீழே ஓப்பன் ஆயிருந்தது. அடுத்த கேண்டில் இங்கேயும் சேம் லெவலில் அந்த புல் பேக் வந்திருந்தது. ஸோ என்ட்ரியான ப்ரைஸு சேம் இதே லெவலில் தான். டார்கெட் வந்து அடுத்தடுத்து இந்த லெவலை நமக்கு க்ளோஸ் வைக்கிறாங்களான்னு பார்த்துருந்தோம். ஃபஸ்ட்டு டார்கெட் 120-ஐ நல்லா ஸ்ட்ராங்காக க்ளோஸ் வச்சுட்டு செகண்ட் டார்கெட்டை அந்த கேண்டில் கொண்டு போய் க்ளோஸ் வைக்கிறதுக்கு கிட்டத்தட்ட அந்த லெவலுக்கு வந்துட்டாங்க 150ங்கிற லெவலில். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த லெவலில் வந்து ஒரு பையரோட ஓப்பன் இருக்குது. ஸோ அதோட லெவலான ப்ரைஸு இங்கே இருக்குது. அதாவது அந்த செல்லருக்கான லெவல் ப்ரைஸு ஃபஸ்ட்டு இது, அடுத்து இந்த பையரோடது இங்கே இருக்குது. ஸோ அந்த லெவல் வரைக்கும் ப்ரைஸ் வந்ததுன்னா நம்ம க்ளோஸ் பண்ணிடலான்னு நம்ம ஹோல்ட் பண்ணியிருந்தோம். ஸோ நம்ம மார்க் பண்ண 150 லெவலில் ரெண்டாவது இந்த கேண்டில் வந்து புல் பேக் எடுத்துட்டு இங்கே வரைக்கும் வர்றதுக்கான பாசிபிள் இருக்குன்னு ஹோல்ட் பண்ணியிருந்தோம். ஸ்பாட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம மார்க் பண்ணியிருந்தோம் ஒரு ட்ரெண்ட் லைனு, ப்ரீவியஸ் டேவோட க்ளோஸு ட்ரெண்ட் லைன், இது ரெண்டையுமே சேர்த்து நல்லா ஸ்ட்ராங்காக இந்த இடத்துல க்ளோஸ் வச்சுருந்தாங்க. ஸோ நேற்றே இந்த லெவலில் ரெண்டு செல்லர் கேண்டில் வந்து இந்த ஓப்பனை க்ளோஸ் வச்சு முடிச்சிருந்தனால ஸ்ட்ராங்காக இந்த கேண்டில் க்ளோஸ் வைக்கும்போது ப்ரைஸ் இந்த ஓப்பன் ப்ரைஸ் வர்றதுக்கான பாசிபிள் இருக்குன்னு ட்ரேடை வந்து ஹோல்ட் பண்ணியிருந்தோம். எக்ஸாக்டாக நம்ம நினச்ச இந்த ஓப்பன் ப்ரைஸ் வரைக்கும் கேண்டில் வந்திருந்தது. ஸோ இன்னும் நம்ம வெயிட் பண்ணியிருந்தோம், லோ வரைக்கும் வரதுக்கான பாசிபிள் இருக்குது. ஆப்ஷனில் அதாவது 25,900 புட் ஆப்ஷனில் நல்ல ஒரு ஸ்பைக் இருந்தது இந்த லெவல் வரைக்கும். ப்ரைஸ் வந்து இந்த கால் ஆப்ஷனில் இந்த லோ கிட்ட வர மாதிரி பாசிபிள் இருந்தது. அந்த இடத்துல நல்லாவே ஒரு ஸ்பைக்கு இந்த லெவலில் இருந்தனால நான் இந்த லெவல்லே க்ளோஸ் பண்ணும்போது 190ங்கிற லெவலில் க்ளோஸ் ஆயிடுச்சு. எக்ஸாக்டாக அடுத்த கேண்டிலும் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து லார்ஜ் கேண்டில் மாதிரி இல்லாமல் இந்த இடத்துல ஸ்லோ டவுன் ஆகிட்டாங்க சப்போர்ட்டில். ஸோ அதனால் நம்ம இந்த இடத்துலயே வந்து இந்த ட்ரேடை எக்ஸிட் பண்ணிட்டோம். ஸோ லாஜிக்காக ட்ரேடோட மூமெண்ட் என்னன்னு பாருங்க. சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் எங்கே இருக்குது, எங்கேருந்து கேண்டில் ரிஜெக்ஷன் ஆகுது, எங்கே சப்போர்ட் இருக்கிறதுக்கான பாசிபிள் இருக்குது, இது எல்லாமே வந்து நம்ம பார்த்துட்டு ட்ரேட் எடுக்கணும். நிறைய பேர் கேட்குறீங்க நம்ம என்ட்ரி எடுத்தால் டார்கெட் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படின்னு கேட்குறீங்க. ஸோ என்ட்ரி லெவல் இந்த ரெசிஸ்டன்ஸ் ஜோனு சப்போர்ட் ஜோன் வரைக்கும் ஹோல்ட் பண்ணலாம். ப்ரீவியஸாக வந்து புல் பேக் ஆகிற இடம் பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் டே க்ளோஸ் இருக்குது, இந்த ட்ரெண்ட் லைன் இருக்குது. இங்கே வந்து ஸ்ட்ராங்காக க்ளோஸ் வச்சனால இந்த ட்ரேடை நம்ம ஹோல்ட் பண்ணோம். இங்கே ஏதாவது ரிஜெக்ஷன் இருந்ததுன்னா இந்த லெவலையும் நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஒருவேளை இங்கே என்ட்ரி ஆன ப்ரைஸு அடுத்த கேண்டில் இப்படி கொண்டு வந்து ஒரு க்ளோஸ் வச்சிருந்தாங்கன்னா நம்ம எக்ஸிட் ஆயிருப்போம். ஸோ ஸ்டாப் லாஸ் நம்ம மேனுவலாக தான் எக்ஸிட் ஆகும், கேண்டில் க்ளோஸ் வெயிட் பண்ணி. Thank you.